வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை பூராடம், பிறகு உத்திராடம். இன்றைய திதி காலை எட்டு மணி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று பிரதோஷம். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோஹிணி, மிருகஷீரிடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல குருவோட வீட்டுல இருக்கிறதும், ராசி அதிபதி செவ்வாயும் குருவும் இணைந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குழந்தைகளோட நலன்ல கொஞ்சம் அக்கறையோட பொறுப்பா நடந்துக்கிறது நல்லது. உங்களோட பொறுமை, பொறுப்பு இதெல்லாமே அதிகமாகவே இருக்கும். செய்யற செயல்கள்ல நேர்மையும் ஒழுக்கமும் இருக்குங்க. காரியங்களை சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. பெண்களுக்கு வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். வேலையில இருக்கிறவங்க பொறுமையா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்குங்க. பொறுப்பும் வேலைகளும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். வீட்டுல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிராளிகளை வெல்லக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பதவி உயர்வோட அதிக சம்பளமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரங்கள்ல சிறப்பான லாபம் கிடைக்கும். சொத்துக்கள்லையும் அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. எதையுமே தைரியமா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பதவி, புகழ் இதெல்லாம் உங்களை தேடி வரும். சிலர் அரசியல்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானம் சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பொருளாதார வசதி அதிகமாகவே இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். எதிர்பாராத நண்பர் மூலம் நல்ல பண உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட செயல்படுறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருங்க. மனசுல தேவையில்லாத பயமும் வருத்தமும் இருக்கலாங்க. உடல் நிலையிலையும் சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலா உணர்வீங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு கேஸ்ட்ரிக் தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களுக்கு மனசு எதையோ இழந்தது மாதிரி தவிக்குங்க. மனசுல ஒரு தயக்கமும் தடுமாற்றமும் இருக்கும். எதுலையுமே கவனமா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு தேவையில்லாம யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. கோபமான செயல்களால நீங்களும் சங்கடப்பட்டு அடுத்தவங்களையும் சங்கடப்படுத்தலாம். கவனமா இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முன்னேறுவதற்கான வழிமுறைகள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல முழுமையான வெற்றி இருக்குங்க. நல்ல எண்ணங்களாலும் செயல்களாலும் பல நன்மைகள் கிடைக்கும். பண வசதிகள் தேவையான அளவு இருக்கும். எதிர்பாராத பண உதவிகளும் சிலருக்கு கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்கள்ல சிறப்பா இன்னைக்கு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பீங்க. சிலருக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. சந்திரன் சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய நாளாவே இருக்குதுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் சிலருக்கு இருக்கும். செல்வ நிலையில ஏற்றமான நிலை இருக்கும். புகழ் கௌரவம் எல்லாம் தேடி வரும். வேலை இடத்துல உங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் நல்லா அமைதியா மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்தினரும் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு குடும்ப வருமானம் அதிகமாகவே இருக்குங்க. சிலர் ஆடம்பர பொருட்கள், விலையுர் உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய லட்சியங்கள் இன்னைக்கு நிறைவேறும். பொறுப்போட செயல்படுவீங்க. காரணம் இல்லாம எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படாம அமைதியா இருங்க. வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். கவனமா இருங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். திட்டமிட்ட விஷயங்களை இன்னைக்கு திட்டமிட்டபடி செஞ்சு மனசு நிறைவடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க.
எடுத்த காரியங்களை தடையில்லாம செஞ்சு முடிப்பீங்க. சிலருக்கு திடீர் பண வரவு இருக்குங்க. மனசு அமைதியான நிலையில இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வியாபாரத்திலே ஆகட்டும், வீட்டுல வர்ற பண பிரச்சனை ஆகட்டும், எல்லாரையும் எல்லா விதத்திலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்கிறது நல்லது. எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருங்க. பண விவகாரத்துல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது வீட்டுல குரு பகவானோட வீட்டுல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவிற்கு எந்த குறையும் இருக்காது. பகைவர்கள் கூட இன்னைக்கு சமாதானமா இருப்பாங்க. சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட சிறப்பான வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. லாபங்கள் அதிகமா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு செய்யற வேலைகளை ரொம்ப ஈடுபாட்டோட செஞ்சு அதற்குரிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்குது. தாயாரோட அன்பும் அக்கறையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பண வரவு தேவைக்கேற்ற அளவு இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்குங்க. தொழில்ல ஏற்படுற போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். பல விதமான கற்பனையால குழப்ப நிலையில இருப்பீங்க. மனசு அமைதியா இருக்காது. எதையுமே பொறுமையோட கையாள்றது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். யாருடைய பணமாவது கைகள்ல புழங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வேலைகள்லையும் கவனத்தோட இருக்கணுங்க. தரைப்பகுதி வழுக்கி விடாம பார்த்து நடக்கணும். வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட மனக்கவலைகள் மறையுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண் பிள்ளைகளால இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டமும் ஏற்படக்கூடிய நல்ல நாளாவே இருக்கு. எதுலையுமே கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். அதிக முயற்சிகள் தேவைப்படும். பெண்களுக்கு இன்னைக்கு வீண் செலவுகள் இருக்கும். வீட்டுல தேவையில்லாத விஷயங்களால மனக்கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு அசட்டு தைரியத்தை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் பழி சொல்லுக்கு ஆளாகலாம், கவனமா இருங்க. மக நட்சத்திரக்காரங்க லட்சுமி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில பண வரவு இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். உங்களுடைய வார்த்தைகள் இனிமையா இருக்கும். பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிடித்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நடக்குங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. நண்பர்களால நல்ல காரியங்கள் நடக்கும். உறவினர் வருகை இருக்கும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. கொடுக்கல் வாங்கலாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். தாயாரோட உடல்நிலை நல்ல முன்னேற்றமா இருக்கும். தாயார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாக போகக்கூடிய அமைப்பு இருக்கு. வாகன யோகம் சிலருக்கு இருக்குங்க. பெண்களுக்கு கணக்கு வழக்குகள்ல கவனக்குறைவினால சில குளறுபடிகள் வரலாம். கொஞ்சம் பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பெண் தோழிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட பயமும் பதற்றமும் இன்னைக்கு விலகக்கூடிய நாளா இருக்குதுங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விரும்பிய நேரத்துல விரும்பியது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. தொலை தூரத்துல இருந்து வர்ற செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். நடக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிறைவை கொடுக்கும். தேவைக்கேற்ற பணம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத கலக்கமும் குழப்பமும் மனசுல இருக்குங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்ககிட்ட பகிராதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. எதிர்பாராத பணவரவு இன்னைக்கு இருக்குங்க. செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனசுல இருந்த கலக்கமும் பயமும் தீர்ந்து நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் கிட்ட பாசம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் நல்லபடியா முடிஞ்சு மனம் நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு எதையுமே தைரியமா செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. உங்களோட பேச்சுல ஒரு உண்மைத்தன்மை இருக்குங்க. வெளிப்படையா பேசுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்களோட உங்க கருத்துக்கள் ஒத்து போவது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்குங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளா இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட குளறுபடிகள்லாம் நீங்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்க கணக்கு வழக்குகளை நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குளறுபடிகளை தவிர்க்கிறது நல்லது. எதையுமே யோசித்து முடிவெடுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தன காரகனான குரு பகவான் சுக்கிரனோட வீடான ரிஷபத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பான லாபம் இருக்கும். பண வரவு அதிகமா இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நல்ல இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால அல்லது பெற்றவர்களால இன்னைக்கு யோகத்தை பெறக்கூடிய நாளா இருக்குது. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் சுப செலவுகளா இருக்கும். மாணவர்களுக்கு பண வரவு தாராளமா இருக்கும். உங்களோட பேச்சுல இன்னைக்கு பக்குவமும் பண்பும் இருக்கும். மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாம சமநிலையில இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்மானமா எடுத்து எடுக்க முடியாம தடுமாறுவீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க.
பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது வேகத்தை குறைச்சு விவேகமா ஓட்டுறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிக்கு ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் தடை இல்லாம நடக்குங்க. உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். கோயில் திருப்பணிகள்ல முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. அறநிலையத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். பெண்களுக்கு ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்க, ஜவுளி வியாபாரம் செய்யறவங்க, வீட்டுல வச்சு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மனசுல சோர்வு அதிகமா இருக்கும். நண்பர்களோட வெளியிடங்களுக்கு சென்று பொழுதை கழிப்பீங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அதிகமான பொருள் வரவு இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய பேச்சுலையும் ஒரு இனிமை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. செலவிற்கேற்ற பணவரவு இருக்கும். சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்வீங்க. நல்ல விஷயங்களுக்காக கொடுத்து உதவி செய்வீங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பான நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பண விஷயங்கள்ல ரொம்ப கராரா நடந்துக்கிருவீங்க.
சேமிப்புகள் கரையும். ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நல்ல பேரு வாங்குவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும். பேச்சுல ஒரு பக்குவம் இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால அதிக நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருநீல கண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத கலக்கமும் குழப்பமும் இருக்குங்க. அடுத்தவங்களோட பேச்சு நமக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். சில விஷயங்களை காதுல வாங்கிக்காம இருக்கிறது தான் நல்லது. உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. தொட்டதெல்லாம் பொன்னாகுங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சுற்றத்தார் வியக்குற அளவுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். ஆடம்பரமா செலவு செய்வீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் மாறும். கௌரவம் அந்தஸ்து உயரும். பெண்களுக்கு காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் நீங்கி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதையுமே இன்னைக்கு யோசித்து செயல்பட்டு சிறப்பா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன வருமானங்கள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடைபெறாது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். உடல்நிலையில சின்ன சின்ன பின்னடைவுகள் இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. வம்பு வழக்குகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய சூழல்ல அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை அதிகமாக இருக்குங்க. குடும்பத்துல உள்ள பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லாம தவிர்க்கிறது நல்லது. மூன்றாவது நபரோட தலையீட்டால குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகலாம். கவனத்தோட இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. நல்ல எண்ணங்களும் நீண்ட நாளா நீங்க பட்ட நீங்க கண்ட கனவுகளும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்த தொழில் தொடங்குற முயற்சியில சிலர் இறங்குவீங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரும். சிலருக்கு வெளி இடங்களுக்கு போய் பொழுத கழிக்கிற அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உடல்நிலையில இருந்த பயமெல்லாம் விலகுங்க. உடல் நலம் தேறி வரும். மனசுல பட்டதை மறைக்காம பேசுறதுனால உங்களுடைய மதிப்பும் செல்வாக்கும் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெற்றோரோட கௌரவத்தை காப்பாத்துவீங்க. மனசுல கருணை அதிகமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழி வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் சரி பார்த்து வச்சுக்கிறது நல்லது. கணக்கு வழக்குகள்ல கவனமா இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள் எந்த பிரச்சனையும் கொடுக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.